ரஜினிக்காக முடியாதுன்னு சொன்ன captain vijayakanth இவ்ளோ நல்லவரா ஒருத்தரால எப்படிங்க இருக்க முடியும்? மக்கள் மனதை கவர்ந்த captain vijayakanth சினிமா வாழ்க்கையிலும் சரி, சொந்த வாழ்க்கையிலும் சரி உதவி கேட்டு வந்தவங்களுக்கு தயங்காம உதவி செய்பவர். ஆனா அவர் நடிக்க இருந்த மூன்று படங்களை விட்டு கொடுத்த ஒரு காரணத்தினால் இன்று மற்றவர்கள் எவ்வளவு உயரம் சென்றிருக்காங்க தெரியுமா? அந்த மூன்று படங்கள் இதான். முரட்டு காளை, ஏவிஎம் தயாரிப்பில் ரஜினிகாந்த் ஹீரோவாக நடித்த திரைப்படம் முரட்டு காளை. இந்த படத்துல ரஜினிகாந்த் ஹீரோ என்பது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இவருக்கு வில்லனா நடிக்க படக்குழு விருப்பப்பட்டது vijayakanth தான். ஆனா ரஜினிகாந்த் தனக்கு ஒரு நல்ல நண்பர், அவருக்கு வில்லனா தன்னால நடிக்க முடியாதுன்னு சொல்லி திட்டவட்டமா மறுத்திருக்காரு. அடுத்த படம் இணைந்த கைகள். அருண் பாண்டியன் நடித்திருந்த இந்த படம் இணைந்த கைகள். ஆனா என்ன காரணத்தினாலோ கேப்டன் இந்த படத்தில் நடிக்க முடியாமல் போய்விட்டது. பிறகு அருண் பாண்டியன் மற்றும் ராம்கிய வச்சு இந்த படத்தை எடுத்திருந்தாங்க. இதற்கு அடுத்தபடியா இருக்கிற படம் மறுமலர்ச்சி. சூப்பர் ஹிட் திரைப்படமான மறுமலர்ச்சி கதைய முதல் முதலா கேப்டன் கிட்ட தான் சொன்னாங்க. கேப்டன் கால்ஷீட் பிரச்சனையால இந்த படத்துல அவரால நடிக்க முடியாம போனதை சொல்லி வருந்தியும் இருக்காரு. ஆக பொதுவாவே நடிகர் vijayakanth நடிப்பை தாண்டி அரசியலுக்கு வந்தபோது எல்லாராலும் கொண்டாடப்பட்டவர். இதற்கெல்லாம் காரணம் இயல்பாகவே அவருக்குள் இருக்கும் அந்த நல்ல உள்ளம்தான். சட்டமன்றத்துல நேருக்கு நேர் வாதாடும் vijayakanth போன்ற ஒரு தலைவரை இனி பார்க்க முடியுமா என்ற ஆதங்கம் இன்று எல்லாருக்குமே உண்டு. vijayakanth நடிச்ச படத்துல உங்களுடைய ஃபேவரட் படம் எதுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.